தினம் ஒரு திருக்குறள். குறள் எண் 5. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன். பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. விளக்கம்: அறியாமை என்னும் இருளால் வரும் நல்வினை. தீவினை என்னும் இரண்டு வினைகளும். இறைவனுடைய உண்மைப் புகழையே விரும்பி அன்புடன் கூறுகின்றவரிடம் சேர்வதில்லை. அதாவது இறைவனின் மெய்ம்மையான புகழ்களை உணர்ந்து வழிபடுபவர்களுக்கு. பிறப்புக்கு காரணமாகும் இன்பம் தரும் நல்வினையும். துன்பம் தரும் தீவினையும் இல்லை. அவர்கள் பிறவிச் சுழற்சியிலிருந்து விடுதலை பெறுகிறார்கள். கதை கவிஞரின் அமைதி. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் மெய்ப்பொருள் நாடு என்று ஒரு தேசம் இருந்தது. அந்த நாட்டில் அறிவரசன் என்றொரு கவிஞர் வாழ்ந்து வந்தார். அறிவரசனுக்கு மிகுந்த ஞானமும். உலகியல் இன்பங்களில் நாட்டமின்மையும் இருந்தது. அவர் பல நூல்களை கற்றிருந்தாலும். எந்நேரமும் மன அமைதி தேடி அலைந்தார். அவருக்கு வாழ்வில் நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் அவரை ஏதோ ஒரு விதத்தில் பாதித்தது. அவர் ஒருமுறை ஒரு ஏழைக்கு உணவு அளித்தார். அதனால் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார் இது நல்வினை புண்ணியம். ஆனால் அந்த மகிழ்ச்சி தற்காலிகமானது என்று உணர்ந்தார். மற்றொரு சமயம் அவருடைய தோட்டத்துச் செடிகளை பசு மாடு ஒன்று தின்றுவிட்டது. அதனால் அவர் மிகுந்த வருத்தம் அடைந்தார் இது தீவினை பாவம் தரும் துன்பம். அறிவரசன் ஒருநாள் அவருடைய நண்பரான மெய்யுணரி யைச் சந்தித்தார். அறிவரசன் நண்பரே. நான் நல்வினை செய்தால் இன்பமும். தீவினை செய்தால் துன்பமும் அடைகிறேன். இந்த இன்பமும் துன்பமும் மாறி மாறி வந்து என்னை படாதபாடு படுத்துகின்றன. இதிலிருந்து எனக்கு விடுதலை இல்லையா. இந்த இரு வினைகளும் என்னை துரத்துகின்றனவே. மெய்யுணரி புன்னகையுடன் கவிஞரே. இந்த இன்ப துன்பங்களுக்குக் காரணம் இருள்சேர் இருவினை தான். அதாவது அறியாமை என்னும் இருளால் வருகின்ற நல்வினையும். தீவினையும்தான். நீங்கள் இந்தச் சுழற்சியில் இருந்து விடுபட ஒரே ஒரு வழிதான் உள்ளது. அறிவரசன் என்ன வழி அது. தயவுசெய்து சொல்லுங்கள் என்றான். மெய்யுணரி நீ உண்மையான இறைவனை காண வேண்டும். அவருடைய பொருள்சேர் புகழை அதாவது மெய்யான புகழை உணர்ந்து. அன்புடன் போற்ற வேண்டும் என்று சொன்னார். அறிவரசன் பொருள்சேர் புகழ் என்றால் என்ன. என கேட்டான். அதற்கு மெய்யுணரி இறைவனுக்கு ஆசை கோபம் வெறுப்பு விருப்பு என எதுவும் கிடையாது. அவர் எங்கும் நிறைந்தவர் எல்லையற்றவர் பேரறிவுடையவர். இந்த உண்மைகளை மனதார உணர்ந்து அவரை புகழ்வதே பொருள்சேர் புகழ் ஆகும். மற்றவர்கள் புகழ்வது போல எனக்கு இதைத் தா அதைக் கொடு என்று சுயநலத்திற்காகப் புகழ்வது. உண்மையான புகழ் ஆகாது என்று சொன்னார்.
மெய்யுணரி மேலும் விளக்கினார். யார் இறைவனின் உண்மைத் தன்மையை உணர்ந்து. அதன்படியே வாழ்கிறார்களோ அவர்களுக்கு உலகப் பற்று நீங்கிவிடும். பற்று நீங்கினால் எதைச் செய்தாலும் நமக்கு இன்பம் வரும் என்ற எதிர்பார்ப்போ. துன்பம் வந்துவிடுமோ என்ற பயமோ இருக்காது. எதிர்பார்ப்பு இல்லாதபோது நல்வினையும் தீவினையும் அவர்களைச் சேராது. இருள்சேர் இருவினையும் சேரா இறைவன். பொருள்சேர் புகழ்புரிந்தார் மாட்டு. அறிவரசன் மெய்யுணரியின் விளக்கத்தை கேட்டு தெளிவடைந்தார். அவர் அன்றிலிருந்து இறைவன் எதிலும் பற்றற்றவர் என்பதையும். உண்மை வடிவானவர் என்பதையும் மனதார உணர்ந்து. தனது கவிதைகளாலும் உள்ளத்தாலும் போற்றத் தொடங்கினார். முடிவு. சில காலம் சென்றது. ஒருநாள் அறிவரசனுக்கு மிகப் பெரிய செல்வம் கிடைத்தது. அவர் மகிழவில்லை. அடுத்த நாள் அவருக்கு நெருக்கமான ஒருவரின் மறைவுச் செய்தி வந்தது. அவர் வருந்தவில்லை. அவர் இறைவனின் உண்மைப் புகழில் லயித்து வாழ்ந்ததால். எந்த செயலும் அவரைப் பாதிக்கவில்லை. நல்வினையால் வரும் இன்பமும் தீவினையால் வரும் துன்பமும் அவரை நெருங்கவில்லை. கவிஞர் அறிவரசன் இருவினைகளிலிருந்தும் விடுபட்டு. உண்மையான மன அமைதியுடன் நீண்ட காலம் வாழ்ந்தார்.